அழுகிறே. மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆயிரத்தி எண்ணூற்றி பதிமூன்றாவது காலை மன்னா செய்தி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாக மூன்றாவது மாதம் பதினாறாம் தேதி இந்த ஞாயிற்றுக்கிழமை இந்த கால வேளையை சந்தித்து கொடுத்த கிருபைக்காக தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த நாளிலே தேவனை மனமகிழ்ச்சியோடு நம்முடைய திருச்சபைக்கு சென்று தேவனை ஆராதிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த நாளிலும் இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் யோசுவாவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் அதில் உள்ள ஒன்பதாவது வசனம். நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? பலங்கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்றார். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, உங்க வாழ்க்கையில ஒருவேளை நீங்கள் திகைத்து போய் கலங்கி போய் நம்முடைய வாழ்க்கையில சோர்ந்து போய் நீங்க இருக்கலாம். யோசுவாவினுடைய வாழ்க்கையில மோசே மரித்த பின்பு என்ன செய்வது என்று தெரியவில்லை. ஆனால் கர்த்தர் அவனைத்தான் தேர்வு செய்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தி கொள்வதற்கு மோசையோடு இருந்த யோசுவாவுக்குத்தான் அந்த பொறுப்பு கொடுக்கப்படுகிறது. அப்பொழுதுதான் யோசுவாவை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், பலங்கொண்டு திடமனதாய் இரு, நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி. இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் எந்த சூழ்நிலையிலும் எப்பேற்பட்ட நேரத்திலும் நாம் மனம் தளர்ந்து போயிடக்கூடாது, கலங்கி போயிடக்கூடாது, திகைக்கக்கூடாது. நம்மோடு கர்த்தர் கூட இருக்கிறார் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கட்டும். ஆண்டவர் எந்த சூழ்நிலையிலும் என்றென்றைக்கும் நம்மை கைவிட மாட்டார். உங்க வாழ்க்கையில நீங்கள் போய்கொண்டிருக்கிற பாதையில, நீங்கள் சென்று கொண்டிருக்கிற சூழ்நிலையில ஒரு தனிமையான உணர்வை உணர்ந்து கொண்டிருக்கிறீங்களா? நான் என்ன செய்ய போகிறேன்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? எப்படி என் வாழ்க்கை இனி இருக்க போது சொல்லி யோசிக்கிறீங்களா? என்னுடைய சபை ஊழியம் என்ன ஆக போகுது சொல்லி யோசிக்கிறீங்களா? யோசுவாவை தைரியப்படுத்தின அதே ஆண்டவராகிய தேவன் இன்றைக்கு உங்களையும் தைரியப்படுத்துகிறார். நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? பலங்கொண்டு திடமனதாயிரு என்று சொல்லி. நாம் பலங்கொண்டு திடமனதாய் இருக்கும்போது தேவன் நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையில நம்மை கொண்டு செய்ய வேண்டிய காரியத்தை துரிதமாய் செய்வார். அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைப்பார். யோசுவாவை கர்த்தர் அப்படியாக நடத்தி சென்றார். யோசுவாவுடைய வாழ்க்கையில அநேக ஜனங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருந்தது போல நீங்களும் அநேக ஜனங்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேலைக்காக ஜெபிக்கிறேன். யோசுவாவுக்கு பலங்கொண்டு திடமனதாய் இரு என்று தைரியப்படுத்தின தேவன், இதை பார்க்கிற ஒவ்வொருவரும் தைரியமாய் இருக்க ஆண்டவரே ஸ்தோத்திரம், நீர் இருக்கிற இந்த நம்பிக்கையோடு ஜீவிக்க உதவி செய்யுங்க. தொடர்ந்து இவர்களை ஆசீர்வதித்து உயர்த்துவீராக. இயேசுவின் மூலம் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை புதிய காலை மன்னா செய்தியோடு சந்திக்கிறோம். தேவன் அதுவரை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.